நீட் தேர்வில் மாவட்டத்திலேயே முதலிடம் பிடித்த தீபிகா 100% கல்வி உதவித்தொகை வழங்கியதே முதலிடத்திற்கு காரணம், மாணவி பெருமிதம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இயங்கி வரும் தனியாருக்கு சொந்தமான அத்வைத் இன்டர்நேஷனல் பள்ளியில் பயின்ற மாணவி தீபிகா நடந்து முடிந்த நீட் மருத்துவ நுழைவுத் தேர்வில் 720க்கு 700 மதிப்பெண்கள் எடுத்து மாவட்டத்தில் முதல் இடத்தை பிடித்துள்ளார். அதுபோல அகில இந்திய அளவில் 601வது இடத்தையும் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்ததை கௌரவப்படுத்தும் விதமாக பள்ளி நிர்வாகத்தினர் மாணவியை வாழ்த்தி பாராட்டினார்கள். பள்ளியின் நிறுவன தலைவர் அஸ்வத் நாராயணன், பள்ளியின் முதல்வர் திருமதி சங்கீதா ராய் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் மாணவி தீபிகாவிற்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பாராட்டுகளை தெரிவித்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளி நிறுவனர் அஸ்வத் நாராயணன் தெரிவிக்கையில், இந்த பள்ளியில் பயின்ற தீபிகா என்ற மாணவி நீட் தேர்வில் மாவட்டத்திலேயே முதலிடம் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்ததற்கு அவரை பாராட்டுவதுடன், இதற்காக உறுதுணையாக இருந்த தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதற்காக பயிற்சி அளித்த தனியார் பயிற்சி நிறுவனமான ஆகாஷ் குழுவினருக்கும் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். மாணவி தீபிகா தெரிவிக்கையில், இந்த பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயின்ற பொழுது 491 மதிப்பெண்கள் எடுத்ததற்கு இந்த பள்ளியின் நிறுவனர் பாராட்டு தெரிவித்ததுடன், பள்ளியின் சார்பில் 100% கல்வி உதவித்தொகை வழங்கி ஊக்கமளித்ததன் காரணமாக நீட் தேர்வில் மாவட்டத்தில் முதல் இடம் பிடிக்க முடிந்தது. மேலும் மருத்துவராக படித்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஆசையில் சிறப்பாக மருத்துவத்தை படிப்பேன். இதற்கு உறுதுணையாக இருந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை உள்ளிட்ட ஆசிரியர்கள், பயிற்சி அளித்த பயிற்சி நிறுவனத்தார் ஆகிய அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதுடன் எனது பெற்றோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார்.
And a special thanks to Deepika Amma. Thank you, ma'am, for your complete support.
Jai madam. இங்கே பாருங்க madam.
On special and Blessy ma'am, and she achieved for the centum for her entrepreneurship. And she
அவங்க பேசுகிறாங்க. Okay madam.
ஆடிபிளா இருக்குமா?
கொஞ்சம் மைக்.